Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் உங்கள் subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த kolakata வில் அந்த மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட விதம், பாலியல் வன்புணர்ச்சின்னு அது வரக்கூடிய தகவல் எதையுமே அப்படியே குல நடுங்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உடம்பே ஒரு அதிர்கிற வகையில் நடந்திருக்கு. ஏன்டா ஒரு உயிரை இந்த பாடுபடுத்திருப்பியாடா, என்னடா இது, உனக்கு அப்படி என்னதான்டா தேவை? ஒரு படித்த பெண் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைத்து வந்திருக்கிறாங்க. அதுவும் ஏதோ ஒரு சுடுகாட்லேயோ வயக்காட்லேயோ நடந்த கொடூரம் கிடையாது. ஒரு அவங்களே ஒரு மருத்துவர், ஒரு மருத்துவமனையில் இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு. அதுவும் செமினார் ஹாலில் நடத்தினவர் யார், சந்தேகப்படுறவங்களா யாருன்னு பார்த்தா யாரோ ஒரு ஹெல்ப்பராக வந்த ஒரு ஆள் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இவங்களை பார்த்தா என்ன மேடம், வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிற ஒருத்தர் இவங்க மருத்துவர். ஆனால் இவ்வளோ ஒரு துணிச்சல் வந்து ஒரு லேடி தானுங்கிற மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்களா? இவரை காப்பாற்ற அந்த மருத்துவமனை நிர்வாகம் முயற்சிக்குதா? என்ன நடக்குது? ஏன் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது? எதுக்கு உடனே அந்த செமினார் ஹால் இடிக்கப்பட்டது? பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள் இருக்குது. உச்சநீதிமன்றமும் பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகளை கேட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த வழக்கு என்னென்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சு, தெரியாதவங்களுக்கு சொல்லலாம். உச்சநீதிமன்ற kolakata இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஒரு முதுநிலை படிக்கக்கூடிய ஒரு மாணவி நைட் டியூட்டி முடிச்சுட்டு செமினார் ஹாலில் போகிறப்ப ஒரு கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்க. அந்த வழக்கை வந்து மாநில அரசு எடுத்து நடத்துது. மாநில அரசு திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு kolakata உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த அளவுக்கு வழக்கை சுமோட்டோ வழக்கு தன்னிச்சையாக அந்த வழக்கை எடுத்து நடத்துது உச்சநீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை வைக்குது. ஏன் இந்த கொலை நடந்து இரவு வரைக்கும் நீ F.I.R பதிவு பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி. அந்த மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் என்ன செஞ்சுட்டு இருந்தார்? ஏன் அதை தற்கொலைன்னு நீங்கள் வந்து அதை வந்து டிக்ளேர் பண்ணீங்க? இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை உச்சநீதிமன்றம் வைக்கிது. ஏன் அந்த பேரண்ட்ஸை நீங்கள் பார்க்க விடலை அப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகளை இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வச்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பெரிய வேதனையை தெரிவிச்சிருக்கார், கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. உடனே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிகளை வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்களுடைய அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற வகையில் ஒரு குழு ஒன்று இன்றைக்கி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு 10 டாக்டர்ஸ் தலைமையில், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியோடைய தலைமையில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு குழுவை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்கு. இன்றைக்கி வந்த வழக்குகளில் முக்கியமான வழக்காக எடுத்துப்பட்டு ரொம்ப நேரம் எஸ்சி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் பேசியிருக்கிறார், இதை பற்றி பேசியிருக்கிறார். இப்போ இந்த வழக்குகளை பார்க்குறப்ப அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் எதையோ ஒரு விஷயத்தை மறைக்குது. இப்போ என்ன இன்னொரு தரப்பு ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து இந்த மருத்துவமனையில் நடந்த சில முறைகேடுகளை வந்து கண்டுபிடிச்சிருச்சு, தட்டி கேட்டுச்சு, அதுக்கு பழிவாங்கும் நோக்கோடு தான் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இருந்தே அந்த சஞ்சய் ராய்ங்கிற அந்த குற்றவாளியை காப்பாற்ற வைக்கக்கூடிய வேலைகளை தான் அந்த மருத்துவ நிர்வாகம் செஞ்சிச்சு. அதே மாதிரி போராடிய மருத்துவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடந்துச்சு, அது யார், இப்படி பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். எப்படியோ அந்த உயிர் போயிடுச்சு, ஆனால் உயிர் வராது. ஆனால் அந்த போன உயிருக்கான நீதி வேணும் இல்லையா? இதுபோல் மீண்டும் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றமே தன்னிச்சையாக வந்து இந்த வழக்கை எடுத்து நடந்துட்டு இருக்கு. இது மம்தா பானர்ஜியுடைய அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. ஆனால் இதை வந்து இப்படி ஒரு படுபாதக செயலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். மிக விரைவில் இந்த வழக்கு விசாரணையை முடித்து அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறது மம்தா பானர்ஜியும் வலியுறுத்துறாங்க, வைக்கிறாங்க, வலியுறுத்துறாங்க.
அவங்க அந்த கோரிக்கையை அன்னைக்கே வச்சுட்டாங்க. அவங்களே ஒரு பேரணி நடத்துனாங்களே, போராட்டம் நடத்துனாங்களே.
ஆமாம், இது எல்லாருடைய ஆசையும் அதான். சீக்கிரம் வழக்கு நடத்தி முடிஞ்சு இதை வந்து நீங்கள் வந்து கடுமையான தண்டனையாக தூக்கு தண்டனை கொடுத்து இது ஒரு பாடமாக இருக்கணும் இந்தியா முழுவதுக்கும் எல்லாருடைய ஆசையாக தான். ஆனால் இதை வைத்து ஒட்டுமொத்த மம்தா பானர்ஜியினுடைய அரசாங்கத்தையும் காரணம் பண்ணக்கூடிய அரசியலும் அதுக்குள் நடக்குதுங்கிறதுல கடந்து போயிட முடியாது.
இல்லை, அந்த அரசியல் எப்பயும் ஒன்றிய அரசு தயாராக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது நடந்துராதா, மேற்கு வங்கத்தில் நடந்துராதா, கேரளாவில் நடந்துராதா, கரெக்டாக சில ஸ்டேட்டில் ஏதாவது நடக்கலைனாலுமே நடக்கிற மாதிரி நான் பல்வேறு விஷயங்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க, அவர்கள் பண்ணுவாங்க. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் இப்போ சொல்லும்போது இந்த நிர்வாகம்ங்கிற அமைப்பு இருக்குல்ல, மருத்துவமனை நிர்வாகம்ங்கிறது, நான் தொடக்கத்திலே போன முறையே கேட்டீங்க, இதை ஏன் தற்கொலைன்னு அவங்க சொல்ல வந்தாங்கங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல. அப்புறம் அந்த சஞ்சய் ராய் வந்து நிர்வாகத்தினுடைய ஆளாங்கிற சந்தேகம் வருதுல்ல. ஏன்னா அவரை பற்றி விசாரிக்கும் போது அவர் ஒரு ஹெல்ப்பர் அப்படிங்கிறாங்க, இவங்க doctor. ஒரு டாக்டரை போய் இவ்வளோ சதைச்சிட்டு நம்ம தப்பிச்சிடலாங்கிற அந்த துணிச்சல் வந்து அப்போ யாரோ கொடுத்த தைரியமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இவங்க செமினார் ஹாலில் படுத்திருக்கிறாங்க, அதிகாலையில் இந்த சம்பவம் நடக்குது, யாருமே அந்த இடத்துக்கு வரவிடாமல் பார்த்துக்கிட்டது, இன்னும் நிறைய பேர் ஈடுபட்டிருப்பாங்களா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வரும்போது தனியால் அவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
இல்லை, இன்னைக்கு அந்த வலுவாக இருக்கு. அதாவது ஒரு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரியில் ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் போஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் doctor, ஒரு பிஜி படிக்கக்கூடிய ஒரு டாக்டரை வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ஹெல்ப்பராக வாலண்டியராக இருக்கவன் போய் நேரடியாக போய் ஒரு படுபாதக செயலை செஞ்சு கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னா அந்த தைரியம் யார் கொடுத்தது? அந்த ரூம்குள்ளே முதல்ல போகிறதுக்கு இவனுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? அப்போ நிர்வாகத்தின் மீது, அந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது முழு சந்தேகம் வருது. இதுக்கிடையில் அந்த சஞ்சய் ராயினுடைய மாமியார், அவனுக்கு 3 மனைவி, 3 டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதில் ஒரு மாமியார் வந்து இவனுடைய என்னுடைய மகளையும் இந்த மாதிரி தான் குடும்பப்படுத்தினா, அதாவது சஞ்சய் ராயினுடைய மனைவியை, சொந்த மனைவி இந்த மாதிரி தான் குடும்பப்படுத்தினா, இவனை வந்து விட்டுறாதீங்க, இவனை தூக்கில் போடுங்கன்னு சொந்த மாமியாரே வந்து நீங்கள் பேசியிருக்கு.
சொந்த மனைவியை டார்ச்சர் கொடுக்குற கேரக்டர்.
அப்போ அதை வச்சு பார்க்குறப்ப இந்த மாதிரியான ஒரு குற்றப்பின்னணி உள்ள ஒரு ஆளை ஏன் நீங்கள் மருத்துவமனைக்குள்ள அலோவ் பண்ணீங்க? அப்புறம் ஏன் அந்த செமினார் ஹாலுக்குள்ளே ஏன் கேமரா இல்லை? ஏன் அந்த செமினார் ஹால் இந்த சம்பவம் நடந்த பிறகு இம்மிடியட்டாக இடிக்கிறீங்க? மாடிஃபை பண்ணியிருக்காங்க, இடித்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஏன் பண்ண வலுவாக செஞ்சிருக்கு. இப்போ என்னென்னா அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய பிரின்சிபாலை கிட்டத்தட்ட 16 மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்காங்க.
எனக்கு வரக்கூடிய தகவல்கள், அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் பார்க்குறப்ப ஏறக்குறைய அவரை கைது பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த மருத்துவமனையினுடைய முதல்வராக இருந்தவர் மேலே 16 மணி நேரம் அவர்கிட்ட விசாரணை நடந்திருக்கு. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் தொடர்ந்து விசாரணை கேப்புக்கு விட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அவரையும் கூட அது அந்த வழக்கில் உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மருத்துவமனை நிர்வாகம் ஒரு வாலண்டியராக இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு சம்பந்தமே இல்லாமல் இருந்த ஒருத்தனை காப்பாற்றுறதுக்கு ஏன் இவ்வளோ முயற்சி எடுத்துச்சு? ஒரு மருத்துவமனை நிர்வாகம் நடத்தக்கூடிய ஒரு பிரச்சனை ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலத்தினுடைய ஆட்சிக்கே இன்னைக்கு பெரிய ஒரு கெட்ட பேர் வந்திருக்கு. அந்த மாநிலத்தினுடைய ஆட்சியை குறை சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்துருச்சு. இதை வைத்து பாஜக அரசியல் செய்யுதுங்கிறது நம்ம கடந்து பெற முடியாது. தொடர்ந்து அப்படி தான் செய்வாங்க. ஆனால் நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு ராஜஸ்தானில் தெருவோர படுத்திருந்த ஒரு 3 வயது குழந்தையை கூட்டு போய் இதே மாதிரியான ஒரு படுபாதக செயலை செஞ்சுருக்காங்க இன்னைக்கு ராஜஸ்தானில்.
ராஜஸ்தானில்.
அங்கே ராஜஸ்தானில் யாருடைய ஆட்சி? பிஜேபியினுடைய ஆட்சி. ஏன் இதெல்லாம் கையில் எடுத்து பேச மாட்டாங்கன்னா பேச மாட்டாங்க. அவர்களுக்கு வந்து அரசியலாக தான் எல்லா விஷயத்தையும் அரசியல் தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலாக பார்க்காம இதை வந்து நம்ம ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பார்க்கணும். ரெண்டாவது, doctor ஸ்ட்ரைக் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை தாழ்மையோடு அவங்க மறுபரிசீலனை பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு உயிரும் வந்து அந்த ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் தான் சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு மருத்துவமனைக்கு ஒரு விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே மருத்துவர் இல்லை அப்படின்னா அந்த ஒரு நிமிஷத்தில் அவங்க காப்பாற்ற முடியலன்னு அந்த உயிர் போயிடும். ஒரு உயிர் போனதுக்காக நீங்கள் போராடுறீங்க. ஆனால் நீங்கள் மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா எத்தனை உயிர் அங்கே பாதிக்கப்படும். அதை கருத்தில் கொண்டு இவர்களை ட்ரிக்கர் பண்ணிகிட்டே இருக்காங்க. மருத்துவ குழு வந்து இது அப்புறம் மீட் பண்ணுறாங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் மீட் பண்ணுறாங்க, ஹெல்த் மினிஸ்டர் மீட் பண்ணுறாங்க. ஆனால் அதில் பேச்சுவார்த்தை ஏற்படலன்னு சொல்லி திருப்பி வந்து போராட்டம் பண்ணுறாங்க.
ஹெல்த் மினிஸ்டர்னா state health minister.
Central health minister, ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரை மீட் பண்ணுறாங்க.
சரி.
மருத்துவ குழு, இந்த மருத்துவ மாணவியர்கள்லாம் போய் சேர்ந்து மீட் பண்ணுறாங்க. நாங்கள் போராட்டத்தை நீங்கள் வாபஸ் வாங்கன்னு சொல்லி ஒன்றிய குழு வெளியில் வந்து அந்த போராட்டம் வந்து நாங்கள் தொடரும்ன்றாங்க. அது ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா உங்களுக்கு? இப்போ இதை வச்சு எதுவும் அரசியல் பண்ணுறாங்களா என்னன்னு அது சந்தேகம் இருக்குது. இந்த மருத்துவர்களுக்கு ஒரு ரீகன்சிடர் பண்ணணும், ஒரு தாழ்மையோடு அந்த விஷயத்தை கையாண்டு இந்த ஸ்ட்ரைக்கு, ஆர்ப்பாட்டம், போராட்டங்கிறத கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா அவர்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயமும் இப்போ சுப்ரீம் கோர்ட் கேட்டுட்டு இருக்கு. வழக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சு, சுப்ரீம் கோர்ட் தன்னிச்சையாக எடுத்துருச்சு. இனி போராட்டம் ஆர்ப்பாட்டம்ங்கிறது தேவையில்லையே. வழக்கு வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டே தன்னிச்சையாக எடுத்துருச்சு. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் உங்கள் ஆதங்கத்தெலாம் சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இனிமேல் இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம்ங்கிற போது கிராமத்தில் இருக்கக்கூடிய, விளிம்புநிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அரசு மருத்துவமனை தேடி போகக்கூடிய மக்கள், அந்த நேரத்தில் ஏதோ முக்கியமான உயிர் போகக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு போகிறாங்க. அங்கே doctor இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பு போகிறதுக்காக பல உயிரிழப்பு ஏற்பட்டுறக்கூடாதுல்ல. அப்போ இந்த டாக்டர்களுடைய ஸ்ட்ரைக்கை கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ண வேண்டிய வேலை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
அந்த அந்த இறந்து போன அந்த பெண்ணுக்கான நீதி என்பது இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த பெண்ணின் சார்பாக நின்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அவங்க அப்பாவை அலோவ் பண்ணலன்னு உட்பட பல்வேறு கேள்வி கேட்டு செமினார் ஹாலை ஏன் இடிச்சிங்கன்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம், மாடிஃபை பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் அதை இடித்து நம்ம சம்பவத்துக்கு பிறகு அதுதான் ஏன்னு கேட்குறாங்க.
இதே இந்த சம்பவத்துக்கு பிறகு ஏன் அது ஏன் பண்ணாங்க?
அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க, ஏதோ ஒரு தடயத்தை அழிக்கிறீங்க, அன்னைக்கே உடனே பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு உங்களுக்கு? அப்போ நீங்கள் வந்து அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுலே குறியாக இருக்கீங்க ஏன்? அப்போ அந்த மருத்துவமனைக்குள்ள ஒரு பெரிய மர்மம் நடந்திருக்கு, மருத்துவமனை சுற்றி ஏதோ ஒரு உள்ள ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்போ அதை நோக்கி தான் நம்ம விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ
அப்போ அங்கே ஏதோ சாட்சி இருக்குது செமினார் ஹாலில்,
கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் நான் இடிச்சிருக்காங்க,
அங்கே ஏதோ சாட்சி சிக்கியிருக்க போய் தான் அதை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துருக்கு.
அழிக்கிறதுக்கான வேலை பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ணக்கூடியவர்களை ஏன் தாக்க வந்தீங்க உள்ள? சுப்ரீம் கோர்ட்டு அதையும் கேட்குது, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? அவனே பாதிக்கப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கான், அவனை அடிக்கிறதுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, அடிக்கிறதுக்கு ஆட்களை அமைச்சிங்கன்னா நீங்கள் யார்? அப்போ மருத்துவமனை நிர்வாகம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? முதல்வர் கட்டுப்பாட்டில். முதல்வர் தான் அங்கே அந்த மருத்துவமனையுடைய தலைவராக இருந்தாலும் கூட எல்லா அதிகாரம் பெற்றவராயிருவாரா? அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? வந்து போகக்கூடிய பேஷண்ட்டுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? இன்னி அடுத்து அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி இந்த போராட்டக்காரர்களுடைய அத்தனை கேள்விகளையும் சுப்ரீம் கோர்ட் கேட்குது. சுப்ரீம் கோர்ட் அடுக்கடுக்கான கேள்விகளை வச்சிருக்கு. நீ சுப்ரீம் கோர்ட் இந்த ஒரு 10 பேர் கொண்ட ஒரு குழுவையும் போட்டிருக்கு. அந்த குழுவும் விசாரணையை தொடங்க போகிறாங்க இந்தியா முழுவதும். வரக்கூடிய காலத்தை இதுபோல் நடக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ
இப்போ நீங்கள் கடந்த முறை வரும்போது சொன்னீங்க, அவர் பயன்படுத்திய அந்த இயர்ஃபோனில் இருந்து தான் அந்த ப்ளூடூத் சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னீங்க. இப்போ அதுவரை அவர் மீது மருத்துவமனை நிர்வாகமும் எதுவும் சந்தேகப்படல. இப்போ அவரை இது பண்ண உடனே மருத்துவமனை நிர்வாகம் அவரை தடுக்கவோ இல்லை இது பண்ணவோ இல்லை, தற்கொலைங்கிற முடிவில் தான் அவங்க அப்படியே கொண்டு போய்
தற்கொலைன்னு இதை முடிக்கிறதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. F.I.R தற்கொலைன்னு போடுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயே இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த மாணவிகள் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ண பிறகு தான் கொலைன்னே F.I.R போட்டிருக்காங்க. அதானே சுப்ரீம் கோர்ட் அதான் கேட்குது, நீங்கள் ஏன் தற்கொலைன்னு இதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க, F.I.R போடுறதுக்கு ஏன் முயற்சி பண்ணீங்க? அப்போது யாரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது? அங்கேருந்து ஒரு சில தகவல் சொல்கிறாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில்
F.I.Rல தற்கொலை தான் சொல்லியிருக்காங்க, முயற்சி பண்ணிருக்காங்க.
தற்கொலைன்னு போடுறதுக்கு தான் முதல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த மாணவிகள் தன்னிச்சையாக வந்து போராட்டத்துக்கு காலத்துக்கு வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அது தற்கொலையாக கொலையாக மாற்றப்பட்டிருக்கு. முதல்ல தற்கொலைன்னு போட்டு முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மாணவர்களுடைய போராட்டம் அங்கே கைமீறி போன பிறகு தான் கொலைன்னே அங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து அந்த மருத்துவமனைக்குள் பெரிய மர்மம் இருக்குது. இப்போ அதை கண்டுபிடிக்கிற வேலையை தான் இப்போ சிபிஐ வந்து இறங்கி செஞ்சுட்டு இருக்கு.
கண்டிப்பாக சிபிஐ அதை சந்தேகப்படுது. ஆனால் இது வந்து இப்போ மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டுங்கனால பாஜகவுக்கு இது ஒரு நல்ல அரசியல் செய்ய அவங்களுக்கு வாய்ப்பாயிருச்சு. அவங்க
நம்ம கண்டிப்பாக அதை எடுத்து தானே செய்வாங்க. அங்கே ஒரு காரணம் பார்த்துட்டே இருந்தாங்க. மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்தில் இன்றைக்கி அசைக்க முடியாத ஒரு சக்தியாக உருவாகி நிற்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் சரி, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக கம்யூனிஸ்டுகளின் கோட்டையாக இருந்ததை காலி பண்ணது மம்தா பானர்ஜி. அதுக்கு பிறகு இப்போ அவங்க ஒரு பெரிய வளர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. பிஜேபிக்கு அது மிகப்பெரிய அளவில் கண்ணை உறுத்துது. பிஜேபியை இன்றைக்கி கடுமையாக எதிர்க்கிறாங்க எல்லா விஷயத்துலையும். பாராளுமன்றத்தில் மம்தா பானர்ஜியினுடைய எம்பிகள் தான் இன்றைக்கி பெரிய லெவலில் கதற விட்டாங்க, பார்த்துருப்போம். பிரேக் ஓப்ரனாக இருக்கட்டும், இந்த மையோ முத்ராவாக இருக்கட்டும், பல எம்பிகள் இன்றைக்கி பாராளுமன்றத்தில் பெரிய லெவலில் பிஜேபி எதிர்க்கிறாங்க. அப்போ இதை வந்து பிஜேபி பயன்படுத்த தானே செய்யும். அரசியல் ரீதியாக அவங்களுக்கு அதை பயன்படுத்த தானே செய்வாங்க. ஆனால் அதை அரசியல் ரீதியாக பயன்படுத்தக்கூடாது. போயிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதை வந்து அரசியலை பார்க்கக்கூடாதுங்கிறதான் அது. ஆனால் அதை தொடர்ந்து எல்லாம் இதை வந்து நார்த் இந்தியா மீடியா பூரா இன்றைக்கி அது ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு எந்த செய்தியும் உள்ளது நடக்காத மாதிரி இதவே திருப்பி ஃபோக்கஸ் பண்ணி இந்த விஷயமாகவே நடந்துகிட்டு இருக்காங்க. இது அரசியலாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம நினைக்கிறோம். அவங்க நினைப்பாங்களா என்னன்னு தெரியல.
ஆனால் மம்தா பானர்ஜி இந்த விஷயத்தில் மருத்துவமனை நிர்வாகத்தின் பக்கம் நிற்கிறாங்களா, இல்லை நிர்வாகத்தின் மீது தவறுங்கிறத சுட்டி காட்டுறாங்களா?
இல்லை, அந்த மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அதை ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க போல. ஆரம்பத்தில் அவங்க பண்ண சில தவறுகள் தான் பிரச்சனை பெருசாகிடுச்சு.
அது நிர்வாகத்தினுடையது தான்.
ஆமாம், அது மம்தா பானர்ஜியை இந்த அவங்களுக்கு சிபிஐக்கு போக முடியாத அளவுக்கு ஆக்ஷன் எடுத்துருந்தானே ஏன் சிபிஐக்கு போயிருக்கு?
உடனே பண்ணியிருக்கலாம்.
kolakata ஹைகோர்ட்டு தானே சிபிஐக்கு மாற்றுது. அப்படிங்கும்போது மம்தா பானர்ஜி இந்த விஷயத்தில் கொஞ்சம் லேசியாக இருந்துட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதை கொஞ்சம் கடுமையாக அவங்க கையில் எடுத்திருந்தாங்கன்னா இந்த வழக்கு சிபிஐ வரைக்கும் போயிருக்காது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காது. இமீடியட்டாக அந்த சம்பவம் நடந்தவொடனே கொலையாளியை கைது பண்ணியிருக்கணும், F.I.R போட்டிருக்கணும், அந்த பிரின்சிபாலை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். தொடர்ந்து அது மாதிரியான விஷயங்களை டப்பு டப்புன்னு அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நடந்திருக்கும். அது கொஞ்சம் மெத்தனமாக இருக்க போய் தான் வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்டு வந்து சிபிஐக்கு போகுது, இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் எடுக்குது, மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, இந்தியா முழுக்க போராட்டமாகுது, ஒரு பெரிய பிரச்சனையாக பற்றிக்கிட்டு போகுது. இப்போ ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை ஏன் ஊதி அணைக்கலை நீங்கள்? அப்போ அதை தவறிட்டாங்கன்னு தானே அர்த்தம். இந்த விஷயத்தை மாநில அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலை, நடவடிக்கை எடுக்கிற தவறிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ அது கை மீறி போனதுனால அவர்கள் மேல் விமர்சனம் வைக்கத்தான் செய்வாங்க. அந்த விமர்சனம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி கட்டாயத்தில் தான் இருக்காங்க.
ஆனால் அந்த சஞ்சய் ராய்க்கு ஏதோ நிர்வாகம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதுங்கிறத விட சஞ்சய் ராய் மாட்டிடக்கூடாதுன்னு ஏதோ நினைக்குது.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. இன்றைக்கி உண்மை கண்டறிவு குழுக்கு அவனை அனுப்பிச்சிருக்காங்க போல. அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் செய்திகள் வர ஆரம்பிக்கும்.
அதை ஒரு நபர் மட்டும்தான் அதில் சிக்கிறாரா?
ஒருத்தரை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, ஒருவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை,
அந்த அவ்வளவு ஒரு கொடூரமாக அந்த சம்பவத்தை இவர் ஒருவரே நிறைவேற்றினாரா?
40 நிமிஷத்தில் எப்படி பண்ணியிருக்க முடியும் அப்படி அதில் சந்தேகம் இருக்குது.
ஆ.
இப்போ சஞ்சய் ராய் பலிகடாவா, இல்லை சஞ்சய் ராய் ஏவப்பட்டவரா, இல்லை வேறு யாரும் செஞ்சு சஞ்சய் ராய் மேலே அந்த பழியை தூக்கி போட்டாங்களா அப்படிங்கிற பல கோணத்தில் விசாரணை இருக்குது. பல சந்தேகங்கள் இருக்குது, பல மர்மங்கள் இருக்குது. ஏன் நீங்கள் இம்மிடியட்டாக வந்து அந்த இடிக்க அந்த செமினார்களை மாடிஃபை பண்ணீங்க, இடித்து நீங்கள் ஏன் வேலை பார்த்தீங்க? பல கேள்விகள் அந்த நம்ம கொலையில் இருக்குது. இன்றைக்கி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து மாநில அரசு மீதும் அந்த நிர்வாகத்தின் மீதும் அந்த கல்லூரி மீதும் வச்சுருக்கு. இன்றைக்கி இனி அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எப்படி போகுதுங்கிறது சுப்ரீம் கோர்ட் நேரடியாக கண்காணிக்க ஆரம்பிச்சிடும். இனி அடுத்தடுத்த வழக்குகளை சுப்ரீம் கோர்ட்டை நேரடியாக கண்காணிக்கிறப்ப சீக்கிரமே அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு வந்துடும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த பிரச்சனை இதை எப்படி அணுகணும், இது எப்படி போயிருக்கு, இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயம் மாநில அரசு எப்படி செஞ்சுருக்கணும், முதல் இப்படி ஒரு பிரச்சனை நடந்தால் அந்த கேம்பஸில் அந்த நிர்வாகம் எப்படி செயல்படணும், ஆனால் அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக சொன்னீங்க. கூடிய விரைவில் அந்த மாணவிக்கான நீதி வேண்டும் என்பதுதான் நீங்கள் நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய உடனடியாக ஒரு கோரிக்கையாக இது இருக்குது.
எல்லாருடைய ஆசை.
ஏதோ நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, நம்ம பேசுகிறது தான் இந்தியாவினுடைய மனசாட்சியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் அரசியல் ஆதாயம் அடைகின்ற கூட்டமும் இருக்குங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்க. பார்ப்போம், விரைவில் அந்த பொண்ணுடைய உயிரை நம்ம திருப்பி தர முடியாது. அவ்வளோ கொடூரமான உயிர், கஷ்டப்படுற குடும்பம், அவ்வளோ தூரம் படித்து அடுத்த தலைமுறையவே நிமிர்த்தக்கூடிய அளவுக்கு போய் 31 வயது வரையும் திருமணம் இந்த மாதிரி இல்லாமல் வாழ்க்கையில் doctor ஆகணுங்கிற லட்சியத்தோடு இருந்த ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம்னு நினைக்கும் போது பெண்களை வளரவே விட மாட்டீங்களாடா அப்படிங்கிற அந்த கேள்வி தான் நமக்கு வருது. ஒரு நீதி கிடைக்கணும். அதுவரை நம்மை போன்ற இந்த உரையாடல்கள் அதுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கலாம். நன்றி.